Hi friends, welcome to Hema spicy Samayal. வாங்க இன்றைக்கி சூப்பரான மட்டன் livergravy எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இது வந்து சாதத்துக்கு சாப்பிட்றதுக்கும் நல்லாயிருக்கும். சைடிஷ்ஷாக எடுத்துக்கலாம். தயிர் சாதம், சாம்பார் சாதம் இதுக்கெலாம் சேர்த்து சாப்பிட்லாம், சூப்பராக இருக்கும். வாங்க எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு கடாயில் 2 டேபிள் ஸ்பூன் ஆயில் விட்டுருக்கேன். 2 துண்டு பட்டை, 4 கிராம்பு, ஒரு ஸ்டாரு சேர்த்து பொரிய விட்டுக்கலாம். ஒரு 4 ஆனியன் பார்த்திங்கன்னா பொடிசாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அதையும் சேர்த்துட்டு நல்லா கலர் மாறுற வரைக்கும் வறுத்து விட்டுக்கலாம். ஆனியன் நல்லா கலர் மாறி வரணும், அது வரைக்கும் வறுத்துக்கலாம். அடுத்தது பார்த்திங்கன்னா ஒரு 4 பல் பூண்டு, ஒரு சின்ன துண்டு இஞ்சி உரலில் தட்டி எடுத்துகிட்டு வந்திருக்கேன். பேஸ்ட்டாக சேர்க்க வேண்டாம், இது மாதிரி தட்டி சேர்த்துக்கோங்க, நல்லாயிருக்கும் ஃப்ளேவரு. இப்போது நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். இதிலே பார்த்திங்கன்னா தக்காளி, ஒரே ஒரு தக்காளி நல்லா பழுத்த தக்காளியாக சேர்த்துருக்கேன். அதையும் பொடியாக கட் பண்ணி சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா தக்காளி மசிய வதங்குற அளவுக்கு வதக்கி விட்டுக்கலாம். இப்போது இதுலேயே 200 கிராம் அளவுக்கு ஈரல் எடுத்திருக்கேன். இது வந்து சின்ன சின்ன சைஸஸாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அதையும் இது கூடவே சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா ஈரல் வந்து வதங்கி வர்ற அளவுக்கு நம்ம வறுத்து விட்டுக்கலாம். பாருங்கள், இந்த அளவுக்கு வதக்கி விட்டுக்கலாம். நல்லா கலர் மாறி ஈரலோட கலரே சேஞ்ச் ஆகிடும். பாருங்கள், இந்த மாதிரி சேஞ்ச் ஆகிடும். அது வரைக்கும் வதக்கிக்கலாம். இப்போது தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி கல் உப்பு சேர்க்குறேன். உங்களுக்கு சால்ட் வேணாலும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நான் கலந்து விட்டுக்கிறேன். பாருங்கள், ஈரல் வந்து எந்த அளவுக்கு கலர் சேஞ்ச் ஆகிருக்குன்னு. ஈரல் வந்து சீக்கிரமே வதங்கிடும், மட்டன் அளவுக்கு வேணும்னு அவசியம் இல்லை. இப்போது இதில் மசாலா சேர்த்துக்கலாம். மஞ்சள் தூள் பார்த்திங்கன்னா 1/4 டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துருக்கேன். காஷ்மீரி சில்லி பவுடர் பார்த்திங்கன்னா 1 டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கலாம். இதில் காரம் இருக்காது, கலருக்காக சேர்த்துருக்கேன். 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு குழம்பு மிளகாய் தூள் இதையும் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுடலாம். ஆயில்லையே இது எல்லாமே நல்லா வதங்கிடும். பாருங்கள், நல்லா மசாலா கூட இந்த ஈரல் எல்லாமே சேர்ந்து வதங்கி வரும். இந்த அளவுக்கு வந்ததுக்கப்புறம் 1 கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கிறேன். நீங்கள் தேவையான அளவு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா கலந்து எடுத்துக்கலாம். இப்போது இதை ஒரு மூடி போட்டு மூடி ஒரு 6 to 7 minutes அளவுக்கு வேக விட்டு எடுத்துக்கலாம். பாருங்கள், இந்த அளவுக்கு வெந்ததும் நல்லா திக்காயிடுச்சு. பாருங்கள், இந்த ஸ்டேஜில் நம்ம ஒரு மிளகு ஜீரகத்தூள் வீட்டிலே ரெடி பண்ணது, இது வந்து ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு நான் சேர்க்குறேன். இது வந்து நல்ல ஒரு மணமாக இருக்கும் நம்மளோட கிரேவிக்கு. இப்போது தேங்காவும் பெருஞ்சீரகமும் கொஞ்சமாக அரைச்சிட்டு வந்திருக்கேன். ஒரு நாலு சில்லு தேங்காய் அரைச்சிருக்கேன். சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம். கிரேவியோட தேங்காய் நல்லா சேர்ந்து நல்லா இந்த மாதிரி திக்காக எல்லாம் ஒன்றோட ஒன்று சேர்ந்து வரும். ரொம்ப நேரம் கொதிக்கணும்னு அவசியம் இல்லை, அவ்வளோதான். ஒரு 2 மினிட்ஸ் கொதித்தாலே போதும். கொத்தமல்லி அதையும் நல்லா இந்த மாதிரி பிச்சு சேர்த்துக்கிறேன். பாருங்கள், இந்த மாதிரி சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு கலந்து விட்டுக்கலாம். அவ்வளோதான், நம்மளோட டேஸ்டியான சூப்பரான ஈரல் கிரேவி ரெடி ஆயிடுச்சு. இது வந்து நமக்கு ரைஸோடு சாப்பிடும்போதும் சூப்பராக இருக்கும். சைட் டிஷ்ஷாக தயிர் சாதம், ரச சாதம், சாம்பார் சாதம் எல்லாத்துக்குமே எடுத்துக்கலாம். நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப பிடிக்கும். வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ தான் என்னோடய வீடியோஸ் வந்து உங்களுக்கு டெய்லி நோட்டிஃபிகேஷனில் வரும். Thank you.